கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரங்கப்பனூர் கிராமம் விநாயகர் தெருவை சார்ந்த முனுசாமி ராஜேஸ்வரி தம்பதிகள் திருமணமாகி நான்கு ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று மாதம் கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டிருக்காங்க. மூன்றாவது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே வாரமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம், அதே போல வேற என்னப்பா அரிசி வச்சிருக்கீங்களா? இது மட்டும் தானே? தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. ஐப்பசி அமாவாசை நன்னாளான என்று அம்மனை தேடி வந்து வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி இந்த சேலத்து மகமாயி எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல இந்த குழந்தையும் அவங்க சொந்த பந்தத்துக்கு முன்னாடி வளர்ந்து பேரும் புகழுமாக வாழ்ந்து காட்டணும். அடுத்த கருவையும் தக்க வச்சு அம்மாவே அவங்களுக்கு வந்து மகளாக பிறக்கணும் இப்ப நான் வேண்டிக்கிறேன். நான்கு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மூன்றாவது மாதமே மனமிறங்கி உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை அது ஆண் வாரிசாக அம்மா கொடுத்திருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். ஓம் சக்தி பராசக்தி.
ஆ.